தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் வெளியாகியுள்ள 2.0 படம் எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த படத்தை பற்றி சொல்ல எங்கே ஆரம்பிப்பது எங்கே முடிப்பதுன்னே தெரியல. இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்றதற்கு நேற்று நான் படம் பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச அனுபவத்திலிருந்தே சொல்கிறேன். என்னுடைய குடும்பத்திலிருந்து 9 பேர் தலைவரோட 2.0 படத்திற்கு போயிருந்தோம். என்னுடைய அம்மாவிற்கு 63 வயதாகுது. என்னுடைய அண்ணனோட மகளுக்கு 12 வயதாகுது. 63 வயதாகும் என்னுடைய அம்மாவும் சரி, 12 வயதாகும் அண்ணனோட மகளும் சரி. படம் முடிந்து வீடு வந்த பிறகும் 2.0 படத்தில் பார்த்த ஒவ்வொரு காட்சியை பற்றியும் வியந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இப்போது நான் சொன்னதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தலைவரோட 2.0 படம் எப்படி இருக்குன்னு. நான் ஏதோ 2.0 படத்தை ரொம்ப பில்டப் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே படம் வேற லெவலில் இருக்குது. 2.0 படம் பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியும். பார்க்காதவங்க 3D தியேட்டரில் படத்தை போய் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும். 2.0 படம் டெக்னாலஜியில் ஹாலிவுட் படங்களை தூக்கி சாட்டுருச்சுன்னு மார்த்தட்டி சொல்லலாம். இந்த மாதிரியான ஃபேண்டசி படங்கள் ஹாலிவுட்டில் எடுத்திருந்தாங்கன்னா பாதி அளவிற்கு இருட்டாவே காட்டி முடிச்சிருப்பாங்க. ஆனால் டைரக்டர் சங்கர் சார் இந்த படத்தை பார்க்க வர்றவங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும் என்பதற்காக இப்படி ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். டெக்னாலஜியில் மட்டும் இல்லை, இந்த படத்தின் கதையும் நம்மோட மனதை உறுத்த செய்யுது. இந்த படத்தை பார்த்த பிறகு செல்போன் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்க வைக்கிது. இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்கிற அக்ஷய்குமார் நடிப்பில் மிரட்டி இருக்காரு. வயதான கதாபாத்திரமா அவர் நடிக்கும்போது நம்முடைய மனதை வருடுறாரு. பயங்கரமான வில்லனா நடிக்கும்போது மிரட்டுறாரு. அந்த அளவிற்கு சூப்பராக நடிச்சிருக்காரு. தலைவர் rajinikanth இந்த படத்துல வேற லெவல்ல நடிச்சிருக்காரு. அதுவும் அவர் ரெட் சிட்டியா வந்த பிறகு படம் வந்து ஜெட்டு வேகத்துல போகுது. தலைவர் இந்த படத்துல எல்லா கேரக்டர்லுமே இறங்கி அடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லும். தேட்டர்ல போய் பாருங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. தலைவர் செம்மையா பண்ணியிருக்காரு. படத்துல டெக்னாலஜி, அழுத்தமான கதை, அட்டகாசமான ஒளிப்பதிவு, எடிட்டிங், ரகுமானோட அசத்தலான மியூசிக், அக்ஷய்குமாரோட மிரட்டலான வில்லத்தனம், தலைவரோட வில்லத்தனம் கலந்த நக்கலான நடிப்பு, இது எல்லாமே படத்திற்கு ப்ளஸ்ஸாக இருக்கு. அதனால இந்த படம் சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வர தாராளமாக போய் பார்க்கலாம். படம் நாம கொடுக்கும் காசுக்கு மேலே ஒர்த்தான படம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக்கிறேன். 3D தியேட்டரில் போய் பாருங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.